என் பேர் குணசேகரன். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்துக்கிறேன் நான். இதுக்கு வந்துக்கிறோம், டியூட்டிக்கு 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 வாங்கம்மா, டியூட்டிக்கு வந்துக்கிறோம். நாங்கள் வந்ததுலேருந்தே வேலை செஞ்சுன்னு தான் இருந்தோம். ரெண்டு நாள் இப்போ தண்ணி கொடுக்கல, பாத்ரூம் இல்லை, எதுவுமே இல்லை, டீ கிடையாது, அடிப்படை வசதி எதுவுமே கிடையாது, உணவு எதுவுமே கிடையாது ரெண்டு நாளாவே.
அடிப்படை வசதி எதுவுமே செய்யல.
அதனால இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து கேட்டோம், முடிஞ்சிச்சா ஆறு மணி ஆக போதா, அஞ்சரை மணிக்கு வந்து கேட்டோம். ராயபுரம் கொடுத்துக்கிறாங்க சார், என்ன ஆச்சு கேட்டதுக்கு ராயபுரத்தில் போய் வேலை வாங்கிக்கோங்க, அங்கே போய் செய்யுங்க, அங்கே துட்டு வாங்கிக்கோங்க, எல்லாத்தையும் அவரே சொல்கிறாரு. அது சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தை விட்டார்.
இன்னொன்று, நீங்கள் சும்மா தான் இருக்கிறீங்க, ரிசர்வ் இருந்தால் சும்மா தான் வேலையாக செஞ்சீங்க அப்படின்னு தேவையில்லாத வார்த்தைகளை பேசினார்.
சும்மா தானே இது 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 அந்த மாதிரி சொ அந்த மாதிரிலாம் பேசுகிறாரு. இந்த உள்ள ஒருத்தர் சார் ஒருத்தர் சார்
பிரகாஷ் அவர் பேர், துணை தாசில்தார்.
பிரகாஷ்.
இது மரியாதை குறைவாக பேசினார்.
ஆமாம், மரியாதையே கிடையாது எங்களுக்கு.
அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு போய் அவர் திருப்பி கேட்டார். ஏழு மணிக்கு போய் திரும்பி கேட்டதுக்கு இது மாதிரி வந்து வா போ நீனு ஒருமையிலையும் எல்லாருமே போய் கேட்டோம்.
எல்லாருமே தான் போட்டோம், எல்லாருமே தான் போய் கேட்டோம்.
அப்போ ஒருமையில பேச இல்லாமல் கையை ஓங்கினார். அதனால் ஆமாம், துணை துணை தாசில்தார். அதுதான் அவர்கிட்ட நாங்கள் மன்னிப்பு கேட்கணும். அவங்க ரெமிடேஷன் கூட அடுத்தது தான் பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கட்டும், பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கட்டும். ஏன்னா கையை ஓங்கக்கூடாது. நாங்களும் வந்து பணி சமுதாய பணி செய்ய தான், அந்த சமூக பணி செய்யறதுக்காக வந்திருக்கிறோம், இந்த தேர்தல் பணி செய்யறதுக்காக. எங்களையுமே கையை ஓங்குறது இல்லாமல் நாங்கள் நேற்றுலேருந்து எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் தான் இங்கே இருக்கிறோம். நீங்கள் உள்ளே போய் கூட பாருங்கள், ஒரு தண்ணி வாட்டர் can கூட அரேஞ்ச் பண்ணல. ஆனால் இவ்வளோ கஷ்டங்கள் நடுவுலையும் அந்த ரெமிடேஷன் கொடுப்பாங்க. ஏழு மணிக்கு போய் கேட்கும்போது கையை ஓங்கி தேவையில்லாத பேச்சுக்களை பேசுனான்னு தான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இந்த இது பண்ணோம். மொத்தம் ஒரு இரநூத்தி ஐம்பது பேர் இருக்கோம். ஆமாம், இந்த இந்த இதுக்கு மட்டும் இரநூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர் சேர் கூட கிடையாது சார். உட்கார வச்சு பி ஒன் யார், பி பி டூ யாருன்னு கேட்டாங்க. அப்போ உட்காரது கூட சேர் கூட கிடையாது. நேற்றே எல்லா சேரு டேபிள்ஸ் எல்லாம் எடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இருக்கிறாங்க.
எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கு, எனி டிபார்ட்மெண்ட், எல்லா டிபார்ட்மெண்ட்டும் இருக்கு.
பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேலையாக செய்கிறீங்க, வேலையாக செய்யலையே, உங்களுக்கு என்ன உடனே கொடுக்கணுமா அப்படின்னு தேவையில்லாத பேச்சுக்கள் தான் வந்து ஒரு மரியாதை இல்லாத பேச்சுக்காக தான் பேசுனாங்க.
டேபிள் சேர்லாம் வாடகைக்கு எடுத்துருக்கான் போல இருக்கு, டக்கு டக்குன்னு எடுத்து போயிட்டாங்க.
கையை ஓங்குனதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள்.
என் பேர் சந்தியா சார். அவர் வயசுக்காவது மரியாதை கொடுத்து இது பண்ணிட்டு இருக்கணும். கையை வந்து ஓங்கி வந்து இது ப- அடிக்க வர்றது தப்பு. அதுக்காக தான் நாங்கள் மன்னிப்பு கேட்க சொன்னோம். எதுவுமே கொடுக்கல சார், உணவு எதுவுமே கொடுக்கல சார், ப- தண்ணி கொடுக்கல.
பச்சை தண்ணி, முதல் தண்ணியே கிடையாது குடிக்கிறதுக்கு.
அ- உட்கார்றதுக்கு எங்களுக்கு எந்த அரேஞ்ச்மெண்ட்டும் எங்களுக்கு பண்ணவே இல்லை எங்களுக்கு. அவ்வளோதான் சார். வெளியே முதல்ல போராட்டம் பண்ணோம், இல்லை உள்ள வாங்க பப்ளிக், சரி பப்ளிக்காக நாங்கள் உள்ளே வந்துட்டோம். அதனால தான் அதுக்கப்புறம் தான் இது பண்ணது.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.